காலம் காலமாக கோலோச்சி நின்று தமிழ் பேராட்சியை நிறுவிய பண்டார வன்னியன் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் திரை செலுத்த மறுத்து திட்டங்கள் வகுத்து அந்நியரை கலங்கடித்த வீர மரவர் வாழ்ந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் உழுது பண்பட்ட மண் அன்றி அந்நியரை தொழுது புண்பட்ட மண் அல்ல வன்னி மண் ஈழ தமிழர்களின் வீரத்தினை பறைசாற்றி தாய்மானம் காப்பதற்காய் தம்மையே தந்து விருதி மூச்சு வரை அந்நியருக்கு அடங்க மறுத்த அடங்கா பச்சிரங்கள் வன்னிமண் அதிக பண வசதி கொண்டவர்கள் அல்ல வன்னி மக்கள் ஆனால் உடல் உறுதியும் மன உறுதியும் கொண்டவர்கள் அவர்கள் அதிக வாய்ப்புகளும் வசதிகளும் கொண்டவர்கள் அல்ல வன்னி மக்கள் ஆனால் கலை பயிற்சியும் தொழில் முயற்சியும் கொண்டவர்கள் அவர்கள் தாராளமான நட்பு வந்தோரை வரவேற்கும் பண்பு ஒருவரை ஒருவர் கொள்ளி அடிக்காத அந்நியோனியம் செல்வ சருக்கற்ற சரளமான பேச்சு என்ற நல்ல பண்புகளுக்கு சொந்தக்காரர்கள் அவர்கள் வன்னி இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஓர் இனத்தின் அடையாளம் தங்கள் ஈழத்தின் இதயம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தலன நால் வகை நிலங்களும் கொண்ட இயற்கையின் பூரிப்பு பீரங்கிகளை வாழ்கொண்டு வென்ற வாட்கொடி வீரன் பண்டாரதன் தேசம் வன்னி என்றால் நெருப்பு என்று பொருள் நெருப்பாற்றில் பலமுறை குளித்து இன்று மிடுக்கோடு வாழ்கின்ற வன்னியர்கள் சமூகத்தின் விழுதுகள் தான் நாங்கள் விழுந்துவிட மாட்டோம் உலகையே உலகிய யுத்தத்தை சந்தித்தோம் முள்ளி கொத்து கொத்தாய் உறவுகளை இழந்தோ இனி தமிழினம் முடங்கி விடும் என்று கங்கணம் கட்டிய அரசுக்கு சொல்வோம் எமக்காய் வாழ்ந்து அம்யிர் காத்த தானே தலைவர் நேர்மையை நெஞ்சலி சுமந்து அகிம்சை வழி எல்லாம் மொழியை காத்து தமிழராய் வாழ்ந்து அவர் கனவினை சுமப்போ பதுங்கு குழியில் விழுந்து கிடக்க பிறந்தவர்கள் அல்ல நாங்கள் பதுங்கி பாய்ந்து எம் இனம் மீட்க தம் வீர மரபர்களின் நீரங்களை நெஞ்சிலே சுமந்து பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கட்டி காத்து அயெல்லாம் நாட்டில் பிறந்தாலும் தமிழன் தமிழனே என்று தன்மானத்துடன் வாழ பிறந்தவர்கள் நாங்கள் என உலகிற்கு உரத்து சொல்லி என் உரையை முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் வன்னி இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு